ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா முருங்கைக்காய் கூட்டு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு கடாயை வச்சு எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு, கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் கருவேப்பிலை, கட் பண்ணி வச்ச முருங்கைக்காய் போட்டு, முருங்கைக்காய் போட்டு ஒரு 5 நிமிஷம் நல்லா எண்ணெயெல்லாம் நல்லா வதக்கிக்கணும். நல்லா வதக்கினதுக்கப்புறம் தேவையான உப்பு போட்டு அதே நல்லா மிக்ஸ் பண்ணி வதக்கி விடணும். நல்லா வதக்கினதுக்கப்புறம் ஒரு மிக்சி ஜாரில் வெங்காயம் கொஞ்சம், பூண்டு, பச்சை மிளகாய், 1/4 ஸ்பூன் சீரகம், தேங்காய் கொஞ்சம் போட்டு நல்லா பேஸ்டாக்கி அதை முருங்கைக்காய் கூட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு 5 நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுடணும். வதக்கி விட்டதுக்கப்புறம் கொஞ்சம் மஞ்சள் பொடி, ஒரு ஸ்பூன் சாம்பார் பொடி போட்டு அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி வதக்கி விட்டுக்கிறோம். மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் அந்த மிக்சி ஜாரோட தண்ணியை சேர்த்து ஊற்றி முருங்கைக்காயை நல்லா வேக வச்சுக்கணும். முருங்கைக்காய் நல்லா வெந்ததுக்கப்புறம் பாருங்க, முருங்கைக்காய் நல்லா வெந்து வந்துருச்சு. முருங்கைக்காய் வெந்து இந்த அளவுக்கு கிரேவி பதத்துக்கு வந்ததுக்கப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ முருங்கைக்காய் போட்டு ரெடி ஆயிடுச்சு. இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அப்படி நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.